ஒரு ஊரில் ஒரு மேஜிக்கல் ஃபாரஸ்ட் இருந்துச்சு. அதோட பேர் விஸ்பரிங் வுட்ஸ். இங்கே இருந்த மிருகங்களால் பேச முடியும். நதிகள் மின்னு ஒளியோட ஓடுச்சு. மரங்கள் எல்லா காலத்துலேயும் நிறம் மாறிச்சு. இந்த காட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது. அது ஒரு பெரிய மின்னல் போல இருந்த நட்சத்திரம். அதை எல்லாருமே மேஜிக்கல் ஸ்டார்னு கூப்பிடுவாங்க. ராத்திரி எல்லாம் அது வானத்தில் மின்னல் மாதிரி ஜொலிக்கும். அதோட ஒளி காட்டுக்கு ரொம்ப முக்கியம்னு எல்லாருமே நம்பினாங்க. விஸ்பரிங் வுட்ஸில் இருந்த எல்லா மிருகங்களும் இந்த மேஜிக்கல் ஸ்டாரை ரொம்ப விரும்பினாங்க. அவங்க நினச்சாங்க, அந்த காட்டில் நடக்கிற எல்லா மேஜிக்கும் அந்த ஸ்டார் தான் காரணம்னு. ஒரு நாள் ராத்திரி மிருகங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த நட்சத்திரத்தை பார்க்கறதுக்காக ஒன்றா சேர்ந்து வந்தாங்க. ஆனால் அந்த ராத்திரி ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், அன்னைக்கு அந்த ஸ்டார் வரவே இல்லை. காடு ரொம்ப அமைதியாயிடுச்சு. மரங்கள் பேசுறத நிறுத்திடுச்சு. நதிகள் மின்னுறதையும் ஓடுறதையும் நிறுத்திடுச்சு. சின்ன எலியிலிருந்து பெரிய கரடி வரைக்கும் எல்லா மிருகங்களும் மேலே பார்த்தபடியே அது எங்கே தான் போச்சு அப்படின்னு குழப்பத்தோட யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு தைரியமான சின்ன அணில் இருந்தது. அதோட பேரு நட்மெக். நட்மெக் ரொம்ப சின்ன அணில் தான், ஆனால் ரொம்ப வேகமாக ஓடும். அதுக்கு ரொம்ப தைரியமான மனசும் இருந்தது. அது இருக்கிறதுலையே பெரிய மரத்தோட உச்சத்துக்கு ஏறி எங்கேயாவது அந்த மேஜிக்கல் ஸ்டாரோட ஒளி தெரியுதான்னு பார்த்துச்சு. அப்போ அதுக்கு ரொம்ப தூரத்தில் ஒரு சின்ன ஒளி தெரிஞ்சது. நான் அந்த லைட்டை ஃபாலோ பண்ணால் ஏதாவது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நட்மெக் நினச்சிது. அது மரத்துலேருந்து கீழே இறங்கின உடனே அதோட சாகச பயணத்தை ஆரம்பிச்சது. வழியில் நட்மெக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுச்சு. வில்லோ ஒரு புத்திசாலியான ஆந்தை, பிராம்பிள் ஒரு தைரியமான முயல், அப்புறம் ஃபர்ன் ஒரு அழகான மான். அவங்க எல்லாரும் சேர்ந்து நட்மெக்கு உதவி செய்யணும்னு நினச்சாங்க. எல்லாருமா சேர்ந்து அந்த பயணத்தை தொடங்கினாங்க. அவங்க பயணம் அவங்கள காட்டுக்குள்ளே இருந்த வித்தியாசமான புது இடத்துக்கு கூட்டிகிட்டு போச்சு. இதுக்கு முன்னாடி அந்த இடத்த இவங்கெல்லாம் பார்த்ததே இல்லை. அவங்க இனிமையாக பாட்டு பாடுற நதியை கடந்து போனாங்க. ஒளியோட மின்னிட்டு இருந்த மலை மேலே ஏறி போனாங்க. அந்த மலையில இருந்த கல் எல்லாம் கிறிஸ்டல் மாதிரி மின்னுச்சு. கடைசியில் அவங்க ஒரு இருட்டான குகைக்கிட்ட வந்து சேர்ந்தாங்க.
குகைக்குள்ளே இருந்த லைட்டு இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக இருந்தது. நட்மேகும் அவனோட நண்பர்களும் ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு குகைக்குள்ளே நடந்து போனாங்க. குகையோட செவரு முழுக்க கிறிஸ்டலாக இருந்தது. அது பல நிறங்களில் மின்னுற கிறிஸ்டலால் செய்யப்பட்டிருந்தது. அவங்க அந்த பாதையை பின்தொடர்ந்து அந்த மேஜிக்கல் ஸ்டாரை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஸ்டாரு ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே சிக்கி இருந்துச்சு. அது ஒரு பயங்கரமான ட்ரோல் கம்பிள் பூட்டி வச்சிருந்தான். கிரம்பிள் உண்மையிலேயே கெட்டவன் இல்லை, அவன் ரொம்ப தனிமையாக இருந்தான். அந்த மேஜிக்கல் ஸ்டாரை எடுத்து கூட வச்சுக்கிட்டா அவனுக்கு தனிமையாக ஃபீல் ஆகாதுன்னு நினச்சான். நட்மெக் அவன்கிட்ட பாசமாக பேசினான். எங்களால் உங்களோட தனிமையை புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் காட்டுக்கு இந்த மேஜிக்கல் ஸ்டார் ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் விஸ்பரிங் வுட்ஸோட மேஜிக் எல்லாமே மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னான். கிரம்பிளுக்கு ஒரே சோகமாக இருந்துச்சு. நான் யாரையும் காயப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணலை, எனக்கு ஒரு நண்பர் வேணும்னு நினச்சி தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சோகமாக சொல்லுச்சு. ஃபர்ன் மான் மெதுவாக கிரம்பிளோட கையை பிடிச்சி, நீங்கள் தனியாக இருக்க வேணாம், நீங்கள் எங்களோட நண்பராக எங்கள் கூட காட்டுக்கு வரலாம், நீங்கள் எங்கள் கூட இருக்கிறது எங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுச்சு. கிரம்பிள் அன்னைக்கு தான் பல வருஷம் கழித்து சிரித்தான். அவன் உடனே அந்த கண்ணாடி கூட திறந்து விட்டுட்டான். அந்த பெரிய நட்சத்திரம் திரும்ப வானத்தில் மிதந்து போச்சு. அது மேலே மேலே பறந்து அதோட இடத்துக்கு திரும்ப போய் அந்த விஸ்பரிங் வுட்ஸை மறுபடியும் மேஜிக்கல் ஆக்கிடுச்சு. காடு பழையபடி மாறிச்சு. மரங்கள் பேச ஆரம்பிச்சது, ஆறுகள் மின்னுற ஒலியோடு ஓடுச்சு. அப்புறம் விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா இருந்தது. அந்த இரவுக்கு அப்புறம் கிரம்பிள் இனி தனியாக இருக்கிற ட்ரோல் இல்லை, அந்த காட்டில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பாசமான நண்பனாயிட்டான். இப்படியே அந்த மேஜிக்கல் ஸ்டார் விஸ்பரிங் வுட்ஸ்க்கு மேலே ஜொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி தான் குட்டீஸ், அந்த காட்டில் எப்போவுமே மேஜிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் நிறைஞ்சு இருந்துச்சு. இன்னைக்கு கதை முடிஞ்சுது. சீக்கிரம் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். டாடா.